வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் தை மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று எந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம செய்து கொள்வது தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, பண தடையை நீக்கி நல்ல ஒரு பண வரவை தரக்கூடியது, செல்வ செழிப்பை தரக்கூடியது, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சகலவித தோஷத்தையுமே நீக்கக்கூடியது என்பதை பார்க்கலாம். அன்றைய தினத்தில் விநாயகப் பெருமானுக்கு எந்த ஒரு பொருளை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நெய்வேத்தியத்தை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று விநாயகப் பெருமானுடைய வழிபாடானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தை மாதம் திங்கட்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த சதுர்த்தி விரதமானது மனக்குழப்பம், மன சஞ்சலத்தை நீக்கி தெளிவான ஒரு சிந்தனையை தரக்கூடியது, உடல் உபாதைகளை நீக்கக்கூடியது, நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது, தீர்க்க ஆயுளை தரக்கூடியது, நல்ல ஒரு பண வரவு மற்றும் செல்வ செழிப்பை தரக்கூடியது. சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய திருவுருவப் படத்துக்கு சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூக்களை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அருகம்புல்லை கட்டாயம் சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகருடைய சிலையை வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் இந்த ஒரு பொருளை கொண்டு கட்டாயம் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் திங்கட்கிழமை என்பதால் தூய்மையான பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் பெருமானுடைய சிலையை வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். சிலை இல்லாதவர்கள் காய்ச்சிய பசும் பாலை விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுடைய சிலைக்கு பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்வது நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது, உடல் உபாதைகளை நீக்கக்கூடியது, தீர்க்க ஆயுளை தரக்கூடியது, நல்ல ஒரு பண வரவு, செல்வ செழிப்பை தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் தயிர், தேன், நெய், சர்க்கரை ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அபிஷேகம் செய்த பிறகு விநாயகர் பெருமானுடைய சிலைக்கு சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். செம்பருத்தி பூக்களை சாற்றி இருபத்தி ஓரு அருகம்புல்லை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு கொழுக்கட்டை நெய்வேத்தியத்தை படைப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அல்லது லட்டுவை நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். இந்த நெய்வேத்தியத்தை படைக்க முடியாதவர்கள் அன்றைய தினத்தில் வெல்லத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் காய்ச்சிய பசும் பாலில் சிறிதளவு டைமண்ட் கற்கண்டுகளை சேர்த்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். பல வகைகளை அன்றைய தினத்தில் நீங்கள் நெய்வேத்தியமாக விநாயகர் பெருமானுக்கு படைப்பது மிகவும் விசேஷமானது. அதிலும் குறிப்பாக வாழைப்பழத்தை அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வெற்றிலை, பாக்கு இவற்றை வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் செய்து தீப தூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்யலாம். உணவை அருந்தாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. விரதம் எடுக்க முடியாதவர்கள், ஒரு சில காரணத்தால் விரதம் எடுக்க முடியாதவர்கள் பால், பழங்களை அருந்தலாம். அல்லது உணவை எடுத்துக்கொண்டு விநாயகருக்கு செய்ய வேண்டிய மற்ற வழிபாடுகளை செய்து நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம்.
இந்த வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் செய்த பிறகு அன்றைய தினம் மாலை நேரத்தில் அனைத்து விநாயகர் பெருமானுடைய கோவில்களில் சிறப்பு பூஜை, அபிஷேக ஆராதனைகளானது நடைபெறும். அந்த பூஜையில் கலந்து கொண்டு தூய்மையான பசும் பாலை விநாயகருடைய அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். அபிஷேகம் நடக்கும் பொழுது விநாயகர் பெருமானை கண்குளிர தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும். பசும் பாலை அபிஷேகத்துக்கு வாங்கி தருவது கிரக தோஷங்களை நீக்கக்கூடியது, ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடியது, காலசர்ப்ப தோஷம், நாக தோஷங்களை நீக்கக்கூடியது. அபிஷேகம் செய்து வழிபாடு செய்த பிறகு விநாயகர் பெருமானுக்கு அன்றைய தினத்தில் அருகம்புல் மற்றும் செம்பருத்தி பூக்களை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் இந்த ஒரு பொருளையும் சாற்றி வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை பெற்று தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, காரிய வெற்றியை தரக்கூடியது. விநாயகர் பெருமானுக்கு அன்றைய தினத்தில் வன்னி இலைகளை சாற்றி வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமான பலன்களை தரக்கூடியது. வன்னி இலைகளை சாற்றி இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகர் பெருமானை பதினோரு முறை வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் செய்து கொள்வது மிக சிறந்த பலன்களை தரக்கூடியது. சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று மாலை நேரத்தில் சந்திரன் உதயமாகக்கூடிய நேரத்தில் முதலாவதாக விநாயகரை தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு பின்பு சந்திரனை தரிசித்து வழிபாடு செய்வது சகலவித கிரக தோஷங்களையுமே நீக்கக்கூடியது. அனைத்து வித பிரச்சனைகள், காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள், தொழில் தடை, கல்வியில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. இதையடுத்து நீங்கள் அன்றைய தினத்தில் பச்சரிசி மாவுடன் சிறிதளவு வெல்லத்தை கலந்து இந்த இரண்டு பொருட்களையுமே எறும்பு புற்று இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று அங்கு இந்த மாவை நீங்கள் தூவி விட வேண்டும். எறும்புகளுக்கு இந்த பச்சரிசி மாவு மற்றும் வெல்லத்தை நீங்கள் உணவாக தரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் ரீதியான பிரச்சனைகளானது படிப்படியாக குறையும். உங்களுடைய கர்ம வினைகள், பாவங்களானது நீங்கும், பண தடையானது நீங்கி தடையில்லாத ஒரு பண வரவானது ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.